புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க. பிளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். சீமானுக்கு என்ன தகுதி இருக்கு என்று கேள்வி எழுப்பிய திராவிட கொத்தடிமைகளுக்கு, உடன்பிறப்புகளுக்கு செருப்படி பதில் கொடுத்த கண்ணதாசன் எம் ஆர் ராதா. இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதுக்கு முன்ன நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெறுவதற்கு நாம் தமிழர் வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராக ஆவதற்கான அடிப்படை கட்டமைப்பு என்ன, கிராமப்புற கிளை கட்டமைப்பை வந்து நம்ம உறுதிப்படுத்தணும். அதற்கான பணிகளை வந்து நான் சிறுக சிறுக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப எந்த மாதிரி அப்படின்னா, நான் விரைவில் வந்து எனது கிராமத்துல புலிக்குடியை வந்து ஏற்ற போறேன். அதாவது மரக்கன்றுகள் கொடுத்து, பல மரக்கன்றுகள் கொடுத்து அந்த நிகழ்வு வந்து முன்னெடுக்க போறேன். எனது கிராமத்தை வந்து ஒரு முன்மாதிரியான கிராமமாக கொண்டு வரணும். அதாவது நாம் தமிழ்ச்சிக்கு ஆதரவான கிராமமாக மாற்றணும் அப்படிங்கிறதா எனது இலக்கு, எனது கனவு. நிச்சயம் அதை வந்து நான் வரும் நாட்களில் செய்வேன். அதே மாதிரி இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள், நீங்களும் நீங்கள் சார்ந்த கிராமத்தை வந்து நாம் தமிழ் கட்சியினுடைய கோட்டையாக மாற்ற வேண்டும். அதற்கான பணிகளை வந்து முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதான் எனது தாழ்மையான வேண்டுகோளா இருக்கு. நிச்சயம் இதை வந்து ஒருங்கிணைந்து நம்ம செயல்படுத்தோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நாம் தமிழர் வெற்றி பெற்று அண்ணன் சீமான் அவர்கள் முதல்வராவது உறுதி. சரி நண்பர்களே, நிச்சயத்தை முன்னெடுப்போம். சரி வாங்க, இப்ப நேரா நம்ம காணொலிக்குள்ள போகலாம். அதாவது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால ஒரு காணொலியை பதிவு பண்ணேன். அதாவது ஒரு அக்கா வந்து நாம் தமிழ் கட்சினா என்ன, சீமான்னா யாருன்னு தெரியாமலே இருக்காங்க. இந்த மாதிரி நாம் தமிழ்ச்சியும் சீமானையும் தெரியாம பல மக்கள் வந்து இன்னைக்கு கிராமத்துல இருக்காங்க. அப்ப அவங்களுக்குலாம் வந்து நாம் தமிழ்ச்சியும் சீமானையும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காணொலியை பதிவு பண்ணியிருந்தேன். அந்த காணொலியில அந்த அக்கா கிட்ட நான் முக்கியமா சொன்ன ஒரு விடயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு இந்த திமுக அதிமுக அப்படிங்கிற இந்த இரண்டு கட்சியும் தான் வந்து இன்னைக்கு மதுக்கடையை வந்து நடத்துறாங்க. அது சாராய ஆலைகளை வச்சிருக்கிறதே வந்து இந்த இரண்டு கட்சிகள் தான் வச்சிருக்காங்க. அப்ப பல குடும்பங்கள் வந்து இந்த சாராய கடையால பாதிக்கப்படுறாங்க. பல இளைஞர்கள் வந்து குடிக்க அடிமையாகிறாங்க. பல குடும்பத்துல பிரச்சனைகள் நடக்கிறது இதனாலதான், பல விபத்துகளும் இதனால நடக்குது அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து அதுல பதிவு பண்ணியிருப்பேன். அந்த காணொலியை பார்த்த சில திராவிட கொத்தடிமைகள் எல்லாம் என்ன பண்ணாங்க, கீழே அந்த காணொலிக்கு கீழே கருத்துக்களை வந்து எந்த மாதிரி கருத்துக்கள் பதிவிடுறாங்க அப்படின்னா, நீ வேணா உன் விவசாய நிலத்துல வந்து சத்தியம் பண்ணி சொல்லு, சீமான் வந்து இதற்கு முன்னையும் குடிக்கல, இதுக்கு மேலேயும் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லி சத்தியம் பண்ண சொல்லி பார்ப்போம். சீமான் என்ன உத்தமனா, சீமான் வந்து சாராயமே குடிக்கிறது இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கேள்வி எழுப்பி இரண்டு மூன்று கருத்துக்கள்லாம் வந்து பதிவிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இதுக்கு வந்து நம்ம வந்து பதில் சொல்லி ஆகணும், ஒரு விளக்கம் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்கோசரம் தான் இந்த காணொலி வந்து பதிவு பண்றேன். நீங்க கூட நினைக்கலாம், இதுக்கெல்லாம் போய் பதில் சொல்லலாமா, அந்த திராவிட கொத்தடிமைக்கு வேற வேலையே கிடையாது, எதையோ ஒண்ணு வந்து விமர்சனம் பண்ணிட்டு தான் இருப்பாங்க, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த கேள்வி வந்து பல பேர் எழுப்பிட்டு இருக்காங்க. ஒரு இது வந்து ஒரு பொதுவான கேள்வி. இது அந்த இரண்டு மூன்று நபர் எழுப்பின கேள்வியை நம்ம பார்க்க முடியாது. ஒட்டுமொத்தமாக பெரும்பாலான மக்கள் எழுப்பக்கூடிய ஒரு கேள்வியா இருக்கு. அதனால இந்த இடத்துல வந்து அந்த மூன்று பேருக்கு கொடுக்கக்கூடிய பதிலை நம்ம பார்க்க முடியாது. பொதுவா இந்த மாதிரி கேள்வி எழுப்பக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு பதில் தான். அப்ப இதுக்கு நம்ம என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, நாம பதில் சொல்ல போறது கிடையாது. நடிகர் வேல் எம் ஆர் ராதா அவர்கள் நடித்த ஒரு காட்சி வந்து இப்ப நான் நினைக்கிறேன், அதை பாருங்க. அவர் கொடுக்கக்கூடிய இந்த பதில் அப்படிங்கிறது இந்த கேள்வி எழுப்பினாங்க பத்தியா அந்த இரண்டு மூன்று பேர் அவங்களுக்கு மட்டும் இல்ல, இந்த மாதிரி கேள்வி எழுப்பக்கூடிய பல பேருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு தரமான பதில் அப்படி மாதிரி சொல்லலாம். அதை பாருங்க.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
அதுக்காக இல்லண்ணே.
எதுக்கா இருந்ததா என்னடா? இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா. அவங்களே அடிச்சு கொன்னுடுங்க.
நாடு உருப்பிட்ட மாதிரிதான். அதனாலதான் நாகரிகமும் வளரல, நல்ல புத்தியும் வளரலன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன்டோ.
நீங்க சொல்றது என்னமோ சரிதானே.
சர்தான்னு சொல்லிட்டா போதாது தம்பி, நல்லத சொல்றவனை நாட்டுல வாழ வைக்கணும்ன்ற உண்மை.
என்ன நண்பர்களை பாத்தீங்களா? அப்புறம் கவியரசு கண்ணதாசன் அவர்கள் வந்து அவரு ஒரு தரமான ஒரு பதிலை வந்து கொடுத்திருக்காங்க. அதாவது அர்த்தமுள்ள இந்து மதம் அப்படிங்கிற ஒரு தொகுப்பு, பத்து பாகங்களை கொண்ட அந்த தொகுப்பு. அதுல வந்து ஒரு தொகுப்புல ஒரு நூல்ல வந்து அவங்க முன்னுரையில எழுதியிருப்பாங்க. அதாவது கவியரசு கண்ணதாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லா கெட்ட பழக்கமும் உண்டு. அதாவது மதுவிலிருந்து மாதுவிலிருந்து எல்லா பழக்கமும் எல்லா கெட்ட பழக்கமும் அவருக்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு மனிதர் வந்து அந்த முன்னுரையில எழுதுறாரு. இப்ப இந்த திராவிட உடன்பிறப்புகள், திராவிட குத்தடிமைகள் வந்து நீங்க எப்படி அண்ணன் சீமான் அவர்களை பற்றி கேள்வி எழுப்புறாங்களோ அதே மாதிரி அன்னைக்கு கவியரசை பார்த்து, கவியரசு கண்ணதாசனை பார்த்து இந்த மாதிரி கேள்வி அன்னைக்கே வந்து முன் வச்சிருக்காங்க. அதற்கு பதில் சொல்லும் விதமாக தான் அந்த முன்னுரையிலேயே வந்து அந்த கருத்தை பதிவிடுறாங்க. எந்த மாதிரி கருத்து அப்படின்னா, அதாவது எப்படியெல்லாம் ஒரு மனிதன் வாழக்கூடாதோ அப்படியெல்லாம் நான் வாழ்ந்திருக்கிறேன், அதனால் எப்படி வாழ வேண்டும் என்று அறிவுரை சொல்லக்கூடிய பாதை காட்டக்கூடிய தகுதி வந்து எனக்கு மட்டும்தான் உண்டு அப்படிங்கிற மாதிரி அந்த முன்னுரையில வந்து தெளிவா அந்த குறிப்பிட்டிருப்பாங்க. நான் சொன்னதுல வார்த்தையில கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், ஆனா அவர் சொல்ல வந்த கருத்து அப்படிங்கிறது இதுதான். அப்படி பார்க்கும்போது ஒரு மனிதன் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்றது, ஒரு நல்லது சொல்லணும் அப்படின்னா அவர் வந்து ஒரு புத்தனாகவோ காந்தியாகவோ இயேசுவாகவோ இல்ல கடவுளாகவோ இல்ல பரமாத்மாவோ இருக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு அக்கறை இருந்தாலே போதும். அந்த அறிவுரை சொல்லக்கூடிய மனிதன், அந்த நல்லது சொல்லக்கூடிய அந்த மனிதன் அப்படிங்கிறவன் எப்படிப்பட்டவனாலும் இருக்கலாம். அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படிப்பட்டவனாலும் இருக்கலாம். ஆனால் அவர் சொல்லக்கூடிய கருத்து என்ன, எதன் பொருட்டு அவர் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். அதை விட்டு அவருடைய அந்தரங்கத்தை, அவருடைய உள் விவகாரத்தில் தான் போய் நம்ம நோண்டி கிளறிட்டு பார்த்துட்டு கூடாது. அன்னைக்கு கவியரசு கண்ணதாசனை பார்த்து கேள்வி எழுப்பியவர்களும் விமர்சனம் பண்ணவங்களும் சரி, இன்னைக்கு அண்ணன் சீமானை பார்த்து விமர்சனம் பண்றவங்களும் சரி, கேள்வி எழுப்பவர்களும் சரி, அவர்களாம் ஒன்னும் புரிதல் கிடையாதே, ஒன்னும் பரமாத்மா கிடையாதே. அவர்களும் அவர்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு தருணத்துல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல நிச்சயம் தவறு செஞ்சிருப்பாங்க, நிச்சயம் முறை தவறி ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு வந்து மனிதர்கள் அப்படின்னு சொன்னாவே எந்த ஒரு தவறும் செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது, குற்றம் செய்யாத மனிதர்கள் யாருமே கிடையாது. எல்லாம் ஏதோ ஒரு தருணத்துல நம்ம வந்து தப்பு செஞ்சிருப்போம், தவறு செஞ்சிருப்போம். இப்ப என்னையே எடுத்துக்கிட்டா நாம் தமிழர் கட்சியில சேருவதற்கு முன்னால எனக்கும் வந்து இந்த மது பழக்கம் அப்படிங்கிறது இருந்தது. நான் எப்ப வந்து இந்த கட்சியில இணைந்தனோ அதன் பிறகுதான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய அடிப்படை கொள்கை என்ன அப்படின்னா இந்த மது பழக்கம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். அதை வந்து நான் உள்வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் இந்த மது வந்து தொடறதில்லை, அந்த பக்கமே போறதில்லை. போவேன், ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமா போவேன் ஒழிய அந்த பழக்கம் அப்படிங்கிறது எனக்கு கிடையாது. அதே சமயத்துல நாம் தமிழர் கட்சியில பயணிப்பவர்கள் அனைவருமே இந்த மது பழக்கத்தை வந்து அறவே துறந்து விட்டு இன்னைக்கு கட்சியில பயணிக்கிறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிக்கிறவங்க எல்லாமே எங்க வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்க கிடையாது. ஏற்கனவே இந்த திராவிட கட்சியில பயணிச்சவங்க தான். அந்த கட்சியை பிடிக்காம இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கையை ஏற்று இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில பயணிச்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியில வந்து இணைஞ்சதுக்கு அப்புறம் அதை விடணும்னு நினைச்சு அவங்க வந்து ஒரு முயற்சி எடுத்தாலும் அந்த பழக்கம் அப்படிங்கிறது அவங்க வந்து விடாம துரத்திட்டு இருக்கும். அதனால அவங்க இந்த பழக்கமும் கூட இருக்கலாம். அதற்காக அவங்களை வந்து குறை சொல்றதுக்கும் நம்ம வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா பழக்கப்படுத்தியதே இந்த திராவிட கட்சிகள் தானே. சரி, இன்னைக்கு அண்ணன் சீமான் மீது இந்த விமர்சனம் வைக்கக்கூடிய இந்த திராவிட கொத்தடிமைகளுக்கு, திராவிட உடன்பிறப்புகளுக்கு நான் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான்.
இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலினை எடுத்துக்குவோம், இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலினை எடுத்துக்குவோம். இன்னைக்கு இந்த பொதுமக்களுக்கு இல்ல இந்த மாணவர்களுக்கு இந்த இளைஞர்களுக்கு என்ன ஒரு அறிவுரை சொல்ல முடியும் சொல்லுங்க பாப்போம். இல்ல மது குடிக்க கூடாது, இல்ல வந்து இந்த புகைப்பழக்கம் எதுவும் இருக்கக்கூடாது, கஞ்சா வந்து எதுவும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவுரை சொல்லக்கூடிய தகுதி முதல்ல இருக்கா? அடுத்த நொடியே அடுத்த ஒரு கேள்வி கேட்பாங்க. என்ன அப்படின்னா, ஐயா முதல்ல அந்த tasmac கடையை வந்து இழுத்து மூடுங்கய்யா, அந்த சார கடையை மூடுங்கய்யா, அதை நடத்துறதே நீங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா கஞ்சாவை பத்தி சொன்னாலும், ஐயா நீங்க கஞ்சாவை வந்து விற்பனை பண்றதே நீங்க தானே, உங்க கட்சியில தான் நடக்குது, உங்க ஆட்சியில தான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு எதிர் கேள்வி கேட்பாங்க. அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த இளைஞர்களுக்கும் சரி இந்த மக்களுக்கும் சரி எந்த ஒரு அறிவுரையும் சொல்ல முடியாத இடத்துல இருக்கக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு இந்த ஆட்சியாளர்கள். அப்படிங்கும்போது இப்ப சொல்லக்கூடிய ஒரு மனிதனாக இன்னைக்கு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சீமானை பார்த்து இந்த கேள்வி கேட்கறதுக்கு தகுதி வந்து உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு தான் அந்த தகுதி இல்லைனாலும் சொல்லக்கூடிய மனிதனை வந்து விமர்சனம் பண்ணாம இருங்க. அதை விட்டுட்டு சீமான் வந்து அப்படி இருப்பாரா இப்படி இருப்பாரா அப்படிங்கிற மாதிரிலாம் ஆராய்ச்சி பண்ணிட்டு நோண்டிட்டுலாம் இருக்கக்கூடாது, சரிங்களா? முதல்ல நீங்க ஒழுக்கமானவரா, நீங்க வந்து சரியா இருக்கீங்களா அப்படிங்கிறத நீங்க முதல்ல வந்து பார்த்துட்டு அப்புறம் வந்து அண்ணன் சீமான் மீது வந்து விமர்சனம் வைங்க. சரிங்க நண்பர்களே, அண்ணன் சீமான் மீது இந்த திராவிட கொத்தடிமைகள், திராவிட உடன்பிறப்புகள், இந்த இருநூறு ஊப்பிகள் வந்து எவ்வளவு விமர்சனம் வைத்தாலும் சரி, நம்ம அதை கண்டுலாம் வந்து பயப்பட போறது கிடையாது. நம்ம உறுதியா நம்ம இலக்கை நோக்கி நம்ம பயணிப்போம். அண்ணன் சீமான் அவர்களுடைய கொள்கையை ஏற்று நம்ம வந்து உறுதியாக பயணிப்போம். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வெற்றி பெற்று நாம் தமிழர் கட்சி ஆட்சியை வந்து கொண்டு வந்து அண்ணன் சீமான் அவர்களை முதல்வராக ஆக்குவோம். அதற்காக நம்ம அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ள இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.